கொரோனா பரவல் அச்சப்பட தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சீனா, தாய்லாந்து, ஹாங்காங், சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் இந்தியாவில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஐம்பத்தெட்டு பேர் பாதிக்கப்பட்டு அதில் நாற்பத்தி இரண்டு பேர் குணமடைந்துள்ளனர் என மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, தமிழகத்தை பொறுத்த மட்டில் இந்த கொரோனா பாதிப்பு எப்படி இருக்கிறது, அதற்கான முன்னெச்சரிக்கை ஏதேனும் எடுக்கப்பட்டிருக்கிறதா?
குறிப்பாக சீனா, தாய்லாந்து, ஹாங்காங், சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் கொரோனா தொற்று என்பது மீண்டும் அதிகரித்து வருகிறது. அங்கு உயிரிழப்புகளும் கூட ஏற்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்திருந்த நிலையில் இந்தியாவில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதலாக ஐம்பத்தி எட்டு பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அதில் நாற்பத்தி இரண்டு பேர் குணமடைந்திருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இன்று காலை வரையிலுமே முப்பத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் முப்பத்தி இரண்டு பேர் குணமடைந்து வீடு திரும்பியிருப்பதாக தற்பொழுது சுகாதாரத்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட கொரோனா பாதிப்பு தமிழகத்தை பொறுத்தவரையிலும் கட்டுக்குள் தான் இருக்கிறது என்றும் தொடர்ச்சியாக பரிசோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் அதற்கான எந்த அச்சமும் தேவையில்லை என்று பொதுமக்களுக்கு சுகாதாரத்துறை அறிவுறுத்தல் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக கொரோனா பாதிப்பு தமிழகத்தில் அதிகரிக்காமல் இருப்பதற்காக பல்வேறு நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதனால் பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர புதுச்சேரியில் பதிமூன்று பேருக்கும், கேரளாவில் பதினைந்து பேருக்கும், கர்நாடகாவில் நான்கு பேருக்கும், மகாராஷ்டிராவில் ஏழு பேருக்கும் கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில்தான் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் நேற்று வரையிலுமே நேற்று வரையிலும் முப்பத்தி நான்கு பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதில் முப்பத்தி இரண்டு பேர் குணமடைந்திருப்பதாகவும் சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செலினா.